ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel Centum X SuccessStrategy. T N P S C Group four exam பற்றின அப்டேட் தான் இந்த வீடியோ. கவர்மெண்ட் எக்ஸாமினேஷனில் ஆஸ்பிரண்ட்ஸ்னால் ரொம்பவே எதிர்பார்க்கப்படுற ஒரு examination Group four examination. Reason என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு பேசிக் குவாலிஃபிகேஷன் டென்த் ஸ்டாண்டர்ட் தான். அது மட்டும் இல்லை, இதுக்கு வந்து நிறையா ஓப்பனிங்ஸ் இருக்க ஒரு T N P S C examination Group four examination. இந்த வருஷம் நமக்கு டென் தௌசண்ட் ப்ளஸ் வேகன்சிஸ் வரும். ஸோ இந்த எக்ஸாமினேஷனுக்கு எல்லாருமே ரொம்ப மும்முரமாக ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கீங்க. ஹால் டிக்கெட் உங்களுக்கு லாஸ்ட் வீக் ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ இந்த ஹால் டிக்கெட் பற்றின இன்ஃபர்மேஷனும் ஹால் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் என்னென்ன, ஓஎம்ஆர் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் என்னென்ன, இதெல்லாம் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஹால் டிக்கெட்டை பார்த்தீங்க அப்படின்னா ஆறு பேஜஸ் நமக்கு இருக்குது. இந்த ஹால் டிக்கெட்டில் என்னெல்லாம் டவுட் ஆஸ்பிரன்ஸ்க்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு டவுட்டு, இந்த ஹால் டிக்கெட்டை கலர் பிரிண்ட் அவுட் எடுக்கணுமா, black and white print out எடுக்கணுமா அப்படிங்கிறது. Colour print out, black and white print out எது வேணால் நீங்கள் எடுக்கலாம். பட் பெட்டர் நீங்கள் வந்து ஒரு பேஜ் தான் எடுக்க போகிறீங்க. ஆறு பேஜ் இருக்குது ஹால் டிக்கெட்டு. இந்த ஆறு பேஜுமே பிரிண்ட் அவுட் எடுக்கணும்னா அவசியம் கிடையாது. ஃபஸ்ட்டு பேஜில் உங்களோட பர்டிகுலர்ஸ் எல்லாமே வந்துடும். ஸோ ஃபஸ்ட்டு பேஜ் மட்டும் நீங்கள் எடுத்தால் போதும். ஸோ அந்த ஃபஸ்ட்டு பேஜ் மட்டும் நீங்கள் எடுக்கிறதுனால நீங்கள் வந்து கலர் பிரிண்ட் அவுட்டே எடுத்துக்கலாம். இல்லை கலர் பிரிண்ட் எடுக்க சூழ்நிலை இல்லை, பிளாக் அண்ட் ஒயிட்னாலும் நத்திங் ராங் இன் it. நீங்கள் வந்து black and white print out எடுத்துக்கலாம். ஸோ ஹால் டிக்கெட் கம்பல்சரியாக நீங்கள் கையில் வச்சுருக்கணும். அடுத்தது ஹால் டிக்கெட்டில் ஒட்டியிருக்க உங்களோட ஃபோட்டோ கரெக்டாக இருக்கா அப்படின்னு நீங்கள் பார்க்கணும். இன்கேஸ் ஃபோட்டோ கிளியராக இல்லை, பிளர்டாக இருக்குது, ஃபோட்டோ க்ராப் ஆகிருக்கு அப்படிலாம் நினச்சிங்கன்னா மறக்காமல் ரெண்டு ஃபோட்டோ கையில் எடுத்துகிட்டு போங்க. அந்த ஃபோட்டோ ஒட்டி நீங்கள் சைன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ மறந்துடாதீங்க, ஃபோட்டோ மறக்காமல் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போவாங்க. மூணாவது விஷயம், ஹாலுக்கு போகும்போது என்ன கண்டிப்பாக கொண்டு போகக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொபைல் ஃபோன்ஸ் கொண்டு போகக்கூடாது, டிஜிட்டல் வாட்சஸ் யூஸ் பண்ணக்கூடாது. முடிஞ்சளவு வாட்சஸே யூஸ் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. Because உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங்கில் ஃபிஃப்டீன் மினிட்ஸு, அதுக்கப்புறம் ஹாஃப் அன் ஹவருக்கு ஒருக்க கண்டிப்பாக பெல் வந்துகிட்டே இருக்கும். இன்விஜிலேட்டர் உங்களுக்கு டைம் சொல்லுவாங்க. நீங்கள் வாட்ச் கட்டிட்டு போயிட்டு அதனால் ஏதாவது ஒரு நியூசன்ஸ் க்ரியேட் ஆச்சு அப்படின்னா அது உங்களோட மென்டல் செட்டப்பை டிஸ்டர்ப் பண்ணும். ஸோ முடிஞ்சால் அவாய்ட் பண்ணிக்கோங்க. But mobile phones at any cost தயவுசெய்து கொண்டு போயிடாதீங்க. மொபைல் ஃபோன்ஸ் கொண்டு போனீங்க அப்படின்னா ஹாலுக்கு வெளியே கேம்பஸோட என்ட்ரன்ஸில் ஏதாவது ஒரு ப்ரொவிஷன் இருக்கும், அங்கே நீங்கள் வச்சுக்கலாம். ஆனால் அப்படி நீங்கள் வைக்கிற இடத்துக்கும் அந்த கேம்பஸில் இருக்கவங்க, அதாவது அந்த இன்ஸ்டிடியூஷனில் இருக்கவங்க பொறுப்பேற்றுக்க மாட்டாங்க. உங்களோட ஓன் ரிஸ்கில் தான் நீங்கள் வச்சுட்டு போகணும். ஸோ மொபைல் ஃபோன்ஸ் முடிஞ்சளவு கொண்டு போகாதீங்க. இல்லை ரொம்ப லாங்லேருந்து வரேன் அப்படின்னா நினச்சிங்கன்னா கொஞ்சம் சேஃபாக வச்சுக்கோங்க.
மூணாவது, இப்போ வந்து எனக்கு குழந்த இருக்குது, இல்லை நான் வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் எக்ஸாம் எழுத போகிறேன், எனக்கு தெரியாது, என் கூட என்னோடய பேரண்ட்ஸ் அக்கம்பனி பண்ணணும், வர்ற பேரண்ட்ஸை உள்ளே அலோவ் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மாட்டாங்க. கேம்பஸ்குள்ளே ஹால் பக்கத்தில் யாரையுமே அலோவ் பண்ண மாட்டாங்க, வெளியே தான் இருக்க மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஏதாவது சூழ்நிலை நல்லா இருந்து மரம் செடி கொடி இருந்தால் பிரச்சனை இல்லை, இல்லை வெயில், அதுவும் இது சம்மர் பார்த்துக்கோங்க, அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பரேஷனோடு இருந்துக்கோங்க. அடுத்தது ஹாலுக்கு எத்தனை மணிக்கு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்துருக்க ஸ்டிப்புலேட்டட் டைம் என்ன அப்படின்னா எயிட் தேர்ட்டிக்கு ஹாலுக்கு போயிடணும். வேர்ஸ்ட் கேஸ் ஒரு நைனுக்குள்ளே ஹாலுக்கு போயிடுங்க, அதுக்கு மேலே தயவுசெய்து போகாதீங்க. அது உங்களுக்கு தேவையில்லாத வரிஸை க்ரியேட் பண்ணும். அதுவும் நைன் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு அப்புறம் உள்ளே போனீங்கன்னா உங்களை என்டர்டைன் பண்ணுறதுக்கே அங்கே ஆள் இருக்காது. மேக்ஸிமம் நீங்கள் நிறையா இஷ்யூஸ் ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எயிட் தேர்ட்டிலேருந்து நைனுக்குள்ளே கண்டிப்பாக ஹாலுக்குள்ளே போயிடுங்க. என்ன நீங்கள் கொண்டு போகணும், ஸ்டேஷ்னரிஸ் கொண்டு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு black pen mandatory. Black pen எடுத்துகிட்டு போங்க. பிளாக் பெனில் தான் ஓஎம்ஆர் ஷேட் பண்ணணும். ஓஎம்ஆர் எப்படி ஷேட் பண்ணணும் அப்படின்னா அந்த சர்க்கிளை கம்ப்ளீட்டாக நீங்கள் ஷேட் பண்ணணும். இரநூறு கொஸ்டினுக்கும் நீங்கள் ஷேட் பண்ணணும், ஒரு கொஸ்டின் கூட நீங்கள் விடக்கூடாது. தெரியலை அப்படின்னா தெரியலைங்கிற ஆப்ஷனாக ஷேட் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஷேட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கொடுப்பாங்க. அந்த டைமில் ஏ ஆப்ஷன் எத்தனை போட்டிருக்கீங்க, பி ஆப்ஷன் எத்தனை போட்டிருக்கீங்க, சி ஆப்ஷன் எத்தனை போட்டிருக்கீங்க, டி ஆப்ஷன் எத்தனை போட்டிருக்கீங்க கவுண்ட் பண்ணி போடணும். இந்த டேட்டாவை நீங்கள் தப்பாக போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நெகட்டிவ் மார்க்ஸ் உண்டு. எவ்வளோ நெகட்டிவ் மார்க்ஸ்னால் டூ மார்க்ஸ் நெகட்டிவ் மார்க்ஸ் உண்டு. அடுத்தது கொஸ்டின் பேப்பர் உங்களுக்கு நைன் ஃபிஃப்டீன்க்கெல்லாம் கொடுத்துருவாங்க. கொஸ்டின் பேப்பர் கொடுத்தோன்னே வேக வேகமாக எழுத ஆரம்பிச்சிடாதீங்க. நைன் தேர்ட்டிக்கு தான் நீங்கள் எழுத ஆரம்பிக்கணும். So nine fifteen to nine thirty நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா உங்களோட ஆன்சர் புக்லெட் ப்ராப்பராக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. ஓஎம்ஆர் ஷீட் ப்ராப்பராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஸ்டின் பேப்பர் ஓப்பன் பண்ண சொன்னதுக்கப்புறம் கொஸ்டின் பேப்பரில் எல்லா பேஜஸும் இருக்கா அப்படின்னு பாருங்கள். கொஸ்டின் பேப்பரில் இருக்க கோடு, கொஸ்டின் கோடை ஆன்சர் ஆன்சர் புக்லெட்டில் எழுதிக்கோங்க. இது நீங்கள் தப்பாக எழுதுனீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக டூ மார்க்ஸ் குறைப்பாங்க. ஸோ நீங்கள் பார்த்து கரெக்டாக எழுதுங்க. அதுக்கப்புறம் உங்களோட நம்பர், கொஸ்டின் பேப்பர் நம்பரை வந்து கண்டிப்பாக நீங்கள் உங்களோட ஆன்சர் புக்லெட்டில் எழுதணும். அதை எழுதும்போது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணி எழுதுங்க. ஏன்னா அதுக்கு வந்து ஃபைவ் மார்க்ஸ், அதை நீங்கள் தப்பாக எழுதிட்டீங்க அப்படின்னா ஃபைவ் மார்க்ஸ் உங்களுக்கு குறைப்பாங்க. அப்புறம் ஓஎம்ஆர் ஷீட்டில் நீங்கள் வந்து உங்கள் லெஃப்ட் ஹேண்ட் தம் இம்ப்ரெஷன் வைக்கிறதுக்கு ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்த எதுவும் டர்ட்டி பண்ணிடாதீங்க. அந்த இடத்த ப்ராப்பராக இல்லை, அது எதுவும் ஸ்டாக்னண்ட்டாக இருந்தால் அதுக்கும் உங்களுக்கு நெகட்டிவ் மார்க்ஸ் உண்டு. அதே மாதிரி நீங்கள் பேப்பரில் ரெண்டு இடத்துல சைன் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ரெண்டு இடத்துல மறக்காமல் சைன் பண்ணிவிடுங்க. இதை தவிர ஓஎம்ஆரில் எந்த ஒரு என்ட்ரியும் பண்ணாதீங்க. நீங்கள் வந்து ரஃப் ஒர்க் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக எந்த ஒரு எக்ஸ்ட்ரா பேப்பரோ எதுவுமே கொண்டு போயிடாதீங்க. கொஸ்டின் பேப்பரோட பின்னாடி இடம் இருக்கும், அதில் நீங்கள் ரஃப் ஒர்க் பண்ணி பார்த்தா போதும். ஸோ வேறு எங்கேயும் எதுவும் எழுதிடாதீங்க. அதே மாதிரி கொஸ்டின் பேப்பர் உங்கள் கை கிடச்ச உடனே கொஸ்டின் பேப்பர் நீங்கள் ஓப்பன் பண்ண கொஸ்டின்ஸை வந்து ரீட் பண்ணும் போதே மட மட மடன்னு ஆன்சர்லாம் டிக் பண்ணாதீங்க. அது தேவையில்லாத இஷ்யூஸை க்ரியேட் பண்ணும். கடைசியில் நீங்கள் டைம் இருந்தால் உங்களுக்கு தேவைப்படும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிக் பண்ணலாம். ஸ்டார்டிங்கில் அந்த வேலையெல்லாம் செய்யாதீங்க.
கொஸ்டின் பேப்பரை பார்த்தோன்னே உங்களுக்கு எந்தெந்த கொஸ்டினுக்குலாம் நல்லா ஆன்சர் தெரியுமோ அதை ஃபாஸ்ட்டாக நீங்கள் எழுத ஆரம்பிங்க. ரொம்ப தெளிவாக அக்கறையோடு பண்ணுங்கள். ஒரு கொஸ்டின் மாற்றி நீங்கள் கலர் பண்ணிட்டீங்கனாலும் மார்க் போயிடும். அதே மாதிரி மேக்ஸ் அட்டன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தீங்க, இருபத்தஞ்சு கொஸ்டின் உங்களால் maximum twenty five to thirty மினிட்ஸ்க்குள்ளே maximum முடிக்க முடியும்னா மட்டும் மேக்ஸ் அட்டன் பண்ணுங்க. ஏதோ ஒரு கொஸ்டினுக்காக உட்காந்து தடவிட்டே இருந்தால் டைம் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அது பின்னாடி உங்களுக்கு ப்ராப்ளம் க்ரியேட் பண்ணும். எந்த ஒரு கொஸ்டின் தெரியலனாலும் ஸ்கிப் பண்ணிட்டு அடுத்த கொஸ்டினுக்கு போயிடுங்க. திருப்பி திருப்பி சொல்கிறேன், கொஸ்டின் நம்பர் பார்த்து ஷேட் பண்ணுங்கள், ஆப்ஷன் பார்த்து ஷேட் பண்ணுங்கள். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்களோட நம்பரை பார்த்து கரெக்டாக எழுதுங்க. நம்பரை தப்பாக எழுதிங்கன்னா five marks negative marks. So அதை மிஸ் பண்ணிடாதீங்க. நமக்கு ஒரு மார்க் அரை மார்க்கில் நிறையா ப்ராப்ளம் வரும். அஞ்சு மார்க் அப்படிங்கிற ரொம்ப பெருசு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, பார்த்து செய்யுங்க. All the best. Thank you. Thanks for வாட்சிங்.